டைட்டிலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த டைட்டிலுக்கு தகுந்த மாதிரி இந்த படத்தோட கதையும் அது இருக்கிற டைலாகுகள் இன்றைய சமுதாயத்துக்கு தேவையான ஒரு எப்படி சொல்கிறது இந்த சமுதாயத்துக்கு தேவையான அவ்வளோ ஒரு நல்ல கருத்தை வந்து ரொம்ப அருமையாக வந்து டைரக்டரும் டைலாக் மூலயமா நல்லபடியாக செரிக்கியிருக்கே கதை டைலாக் வந்து செறிக்கியிருக்கேன் போல் வந்து நடித்த அந்த சின்ன பசங்களும் சரி வாத்தியார் கேட்டுட்டு எல்லா கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணிவிடுங்க இன்றைக்கி வந்து பொலிட்டிக்கலில் அரசியலை வந்து எந்த மாதிரி வந்து நம்ம வந்து கடங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறோமோ அது அந்த அழகாக வந்து அந்த குழந்தைய மூலியமாக ஓப்பனிங் வந்து அந்த சாலைய கடையை மூடுறது அப்புறம் வாத்தியார் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறது எல்லாமே பாசிட்டிவான ஒரு நல்ல அருமையான ஒரு கதையை தேர்ந்தெடுனேன் கண்டிப்பா இன்றைய சூழ்நிலையில் இந்த படம் வந்து ஜனங்களுக்கு தேவையான ஒரு கதை நிச்சயமாக இந்த படம் வெற்றி கொடுக்கும் வாழ்த்துக்கள் வணக்கம் யார் போட்ட கோடு திரைப்படத்தை தான் வந்து பார்த்தோம் சாதி மாத்துக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்து வந்திருக்கு அந்த வரிசையில் யாரு போட்ட கோடு ஒரு கீழ்தட்டருக்கும் கீழ்தட்ட கோடை யார் தீர்மானிக்கலாம் இந்த பிரபஞ்சம் தீர்மானிக்கல மனிதர்கள் தான் தீர்மானிக்கிறத ஒரு மிக தெளிவாக சொன்ன ஒரு படம் வெற்றி கிடையாது வாழ்த்துக்கள் இந்த படத்தை இப்போ நான் பார்க்குறப்போ எனக்கு சார் இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த படத்தை வந்து ரொம்ப கொண்டாடி இருப்பார் ஏன்னா அவரு கருத்து அது பண்றது அந்த சமுதாயத்துக்கு இப்போ வந்து ரொம்ப தேவையான படமாக இருக்குது கண்டிப்பாக எல்லாருமே அவங்க கதை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க இந்த படம் ரொம்ப வெற்றியாகவே நான் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஜார்ஜ் விஜய் பேசுகிறேன் யார் போட்டு கூடு அப்படின்ற ஒரு படத்துடைய பிரிவியூ பார்த்துட்டு இது வந்து இன்னும் ஒரு ரொம்ப ஹெவியான ஒரு சப்ஜெக்ட்டு ஒரு நல்ல ஒரு கன்டென்ட் வந்து வந்து ஆசிஷியல் சிறிய படங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா ஒதுக்கிடக்கூடாது ஏன்னால் வந்து இதுக்காக மக்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா இது ஒரு தேட்டர் தேட்டர் ஓனர்ஸ்கிட்டையும் சரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்டையும் சரி கேட்டுக்கிற ஒரு விஷயம் இது ஒரு மூணு நாள் நீங்கள் ஓட விடுங்க நல்ல ஷோஸ் கொடுத்து ஓட விடுங்க அண்டு மெயின் ஷோ காலைல காலையில் பத்தரை மணி அப்புறம் நைட்டு பத்தரை மணி அந்த மாதிரி எதுவும் ஷோஸ் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் பிரைம் ஷோஸ் கொடுத்து இந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்களுக்குலாம் டிக்கெட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக கூட கொடுத்து இதை நீங்கள் பா கொடுத்தீங்கன்னா இந்த படம் கட்டாயமாக பேசப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு படம் ஏன்னா வந்து நிறைய கமர்ஷியலாக எடுத்துட்டு அது நல்ல ஒரு சின்ன கருத்து மட்டும் சொல்லிட்டு போகிற படங்களுக்கு மத்தியில் படம் ஸ்டார்டிங்ல இருந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லிருக்காங்க ப்ரொடக்ஷன் வேல்யூவாக வந்து ஒரு ஒரு சிறிய படம் அப்படின்னு நம்ம டக்குன்னு சிறிய படம்னு கூட நம்ம சொல்லிடக்கூடாது ஏன்னா எதுவுமே சிறிய படம் பெரிய படம்னு எது நிர்ணயிக்கணுன்னா அது ஓடுறத பொறுத்து தான் நல்ல கண்டென்ட் இஸ் த கிங் அந்த வகையில் இந்த கண்டென்ட் வந்து ரொம்ப நல்ல கண்டென்ட் இது லெனினுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இதை இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த மாதிரி நல்ல கண்டென்ட்களை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால தான் நம்ம லெனின் மாதிரி நல்ல டேரெக்டர்ஸ் நல்ல நல்ல கதைகள் எடுத்துகிட்டு வராங்க அந்த வகையில் லினினுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் ப்ரொடியூசர்ஸ்க்கு என்டையர் காஸ்ட் அண்ட் குரூக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் ப்ரெசென்ட் மீடியா நீங்கள் கட்டாயமாக இந்த மாதிரி படங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது இதை வந்து பார்த்துட்டு ஏதோ சொல்லணுன்றதுக்காக நான் சொல்லலை நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ரெக்ஸ்ட் சேஸ் விஷயம் எப்பயுமே எல்லா இடத்துலையும் வைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா கொஞ்சம் ஓட விடுங்க ஓட விட்டு படம் அதுக்கப்புறம் மக்களை உள்ளே வர வைக்க வேண்டியது ப்ரொடக்ஷனுடைய விலை மக்கள் வந்து இந்த படம் நல்ல டாக் வந்துச்சுன்னா நல்லா ஓடும்ன்றைய தாழ்மையான நம்பிக்கை யார் போட்ட கோடு கேஷ்ரூ தேங்க்யூ ஸோ மச் ஹாய் எவ்ரி ஒன் குட்இவினிங் இப்போ நான் வந்து யார் போட்ட கோடு அப்படிங்கிற ஒரு படத்தை பார்த்து இதில் ஹீரோ ஆக்ட் பண்ணரு வந்து மிஸ்டர் பிரபாகரன் அவர் வந்து தலைநகரம் டூ அப்படிங்கிற ஒரு படமாக பார்த்திருந்தாங்க அந்த படத்தை என் கூறிச்சிருந்தார் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார் ஒரு ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் வந்து ஃப்ரம் ப்ரொடியூசர் டு தி ஆக்டர் ஆஸ் அ ஹீரோ ஆல் பண்ணியிருந்தார் சும்மா எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு எப்படி ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணாமல் ஒரு மெயின் லீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படி ஸ்க்ரீனில் அப்படின்னு பார்க்கலான்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்தேன் அஃப்கோர்ஸ் இதான குட் ஜாப் நல்லா பண்ணியிருக்காரு அந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாமல் ஒரு பத டேப் இல்லாமல் நல்லா பண்ணியிருக்காரு டைரக்டர் வந்து அவருக்கு வந்து பிபி மூவி லெனின் வாடமாளி அவர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு அந்த பட்ஜெட் தகுந்த மாதிரி பட்ஜெட் கன்ஸ்டைனோட ஒரு விஷயத்தை ஒரு சோசியல் காஸ்ட் ஒன்றுன்னு சொல்லாமல் அவர் மனசில் இருந்த எல்லா சோசியல் காசையுமே வந்து சீன் பை சீன் வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க அது ரொம்ப ஒரு எசென்ஷனால ஒரு கருத்து தான் அதில் இன்னும் குறிப்பாக சொல்லிருப்போம்னா அவரோட சன் நடிச்சிருக்காரு படத்துலேயும் ஒரு சன்னாக நடிச்சிருக்காரு ரொம்ப நல்லா நான் பண்ணியிருக்காரு பையன் பேர் இல்லாமல் ஒரு கிளைமேக்ஸ் வந்து ஒரு ஹார்ட் ரீட்டிங் கிளைமேக்ஸும் இருக்குது அவர் நல்ல மெசேஜ் பாட்டு ஒரு டீம் எப்போட்டு சினிமா நல்லா பண்ணும் பாடகை பண்ணியிருக்காரு அவரோட விஸ்வல்ஸு நல்ல ப்ளாக்ஸு நல்ல ஃப்ரேமிங் சைன்ஸு கலர்ஸ் எல்லாமே நல்லா மெயின்டை பண்ணியிருக்காங்க திரிட்டவும் நல்லா பண்ணியிருக்காங்க சவுந்தர் வந்து ஒன்பி நின்றுட்டேன் அவர் வந்து சாங்ஸ் மட்டும் பண்ணியிருக்காரு பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் பண்ணிக்கிறேன் அவர் நல்லா பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு ஏற்பட்ட ஒரு கஷ்ட கோ ஒரு மெசேஜ் நிறைய மெசேஜ் அப்படியே பண்ண அனுப்பிட்டாங்க கண்டிப்பாக வந்து வாட்ச் அப்படி மூவி இந்த படம் நல்லா வெற்றி எஸ்பெஷலி கஷ்டம் படிக்கிறேன் एस हीरो फॉर मैचनेटर सिनेमा में जीरो थे तो इन्हों समेत आह तो प्लीज समर्पण हम निर्णय लेंगे आपको डिसाइड करेंगे आह थैंक्स वर फैक्ट ग्वार्डियस मारिया माइक्रोडायरेक्टर थैंक्स थैंक्स फॉर इंटरेस्टिंग टेक समथिंग अबाउट दिस लीडर थैंक्स फॉर इंटरेस्टिंग मी हाय फर्म यार बो

இந்த மாதிரி ஒரு படம் எடுக்க முடியும் ஸோ திஸ் இஸ் இதை வந்து நம்ம எல்லாருமே கொஞ்சம் கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணணும் ஆயிரம் படம் வந்து கமர்ஷியலாக வரப்போ ரேராக வந்து இந்த மாதிரி படங்கள் வரப்போ வி ரியலி சப்போர்டட் ஐ எம் வெரி ப்ரௌட் ஆஃப் இட் இதில் வந்து குழந்தைங்க வந்து அரசியல் பேசுகிறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இதை நம்ம நினச்சி கூட பார்க்குறது இல்லை லைக் இவ்வளோ மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அரசியலை பத்தி கொஞ்சமாவது என்னன்னு தெரியும் அரசியல் பேச வைக்கிறது ஸ்கூல்ல அரசியல் பேசுறது தப்பில்லை அப்படிங்கறத வந்து இந்த படம் பாக்குறத வந்து கண்டிப்பா நிறைய என்கரேஜ் பண்ணும் லைக் ஈவன் நான் வந்து அந்த ப்ரொடியூசர் எல்லாம் ஷேர் பண்றது அதுதான் லைக் இது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி கூட நிறைய ஸ்கூல்ஸ்லாம் போட்டிங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலயே நம்ம அந்த இதை அந்த குள்ள வந்து போகணும் அவங்களுக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிய வந்து கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் வந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுல சின்ன வயசுல நம்ம என்ன அவங்க மைண்டுக்குள்ள போடுறோமோ அதுதான் இந்த சமுதாயம் மாற்ற முடியும் சோ அத வந்து இந்த படம் கொண்டு வந்தது இட்ஸ் அ கிரேட் அப்லாஸ் ஐ ரியலி ரியலி அப்லாஸ் ஃபார் திஸ் அண்ட் ஐ விஷ் கிரேட் சக்ஸஸ் ஃபார் திஸ் மூவி அண்ட் ஆல்சோ ஃபார் எவ்ரிபடி எல்லா டீம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி கீப் டூயிங் த தர்க் தேங்க்யூ ஸோ மச் யார் கோட்ட கோடு வந்து உண்மையிலே ரொம்ப நல்ல படம் நல்ல கதை சொல்ல வந்திருக்காங்க நிறைய கருத்துக்களை தைரியமாக வெளிப்படையா சொல்லியிருக்காங்க இதெல்லாம் கண்டினியூஸாக எல்லாமே நிறைய கருத்துக்களாகவே இருக்கு எல்லா படத்துலயுமே அப்படி இருக்குமான இருக்காது ஸோ இது ஒரு அவேர்னஸ் மூவியாக தான் ஃபுல் அண்ட் அவங்க எடுத்திருக்காங்க ஸோ அந்த அந்த ஒரு முயற்சிக்கு வந்து நம்ம கண்டிப்பாக அப்ளோஸ் பண்ணிட்டு அவங்கள இன்னும் கொஞ்சம் நம்ம மோட்டிவேட் பண்ணணும் இந்த மாதிரி படங்கள் வந்து இன்னும் அதிகமாக எடுக்கணும் அண்டு சினிமாட்டோகிராஃபர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க ஏன்னா ஒரு நல்ல அழகான கிராமத்தை வந்து இன்னும் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க இல்லை ஹீரோவாக ஆக்ட் பண்ணியிருக்க பிரபாகரன் சார் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் இன்ட்ரோ ப இன்ட்ரோவாக இருக்காங்க ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அண்டு வில்லனா நடிச்சிருக்க லெனின் சார் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருமே அவங்கவுங்க பார்ட் வந்து இதில் சூப்பராக பண்ணியிருக்காங்க இது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு வருஷத்துக்கு ஆறு அறுநூறு படங்கள் கிட்ட ரிலீஸ் ஆகுது பட் சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்க்க மாட்டேன்றாங்க போயிட்டு அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சாட்டை வழக்கு என்பது ரெண்டு ஒன்பது அப்பன்ற சமுதலு அப்பன்றும் அதே மாதிரி சின்ன படங்கள்ல வந்து நிறைய கருத்துக்களோட நிறைய படங்கள் வருது இது நம்ம என்ன சாப்பிடணுன்றது மற்றவங்க தான் முடிவு பண்றாங்க அந்த மாதிரி வந்து இந்த சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடு நம்ம சாப்பிடலாம் நம்ம ஒருத்தர்கிட்ட கை கீழே இறக்குனாருனா இன்னொருத்தங்கிட்ட நம்ம போய் கையை தூக்கி காட்டுறோம் அந்த விஷயங்கள்லாம் சூப்பரா பண்ணியிருக்காரு லெனின் அவர் பேருக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் ஜனரஞ்சகமாக தான் எடுத்திருக்காரு சின்ன பட்சங்க படங்கள்ல வந்து தேட்டருக்கு வரும்போது நம்ம பார்க்க முடியலன்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் டிவில பார்க்கும்போது இந்த படம் நல்லா இருக்கேன்னு நம்ம ஃபீல் பண்றதை விட்டுட்டு கொஞ்சம் சின்ன பட்ஜெட் படங்களே தேட்டரில் போய் பாருங்க அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த நல்ல கதைகளோட டேரக்டரும் சரி இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுஸும் சரி அடுத்தடுத்த டேரக்டரும் சின்ன பட்ஜெட்ல ஒரு நல்ல படம் நல்ல கதை வருவாங்க எல்லாரும் போய் தேட்டரில் படம் பாருங்க யாரு போட்ட போடு ரொம்ப நல்லா இருக்குங்க சமுதாயத்துக்கு இந்த மாதிரி படங்கள் அடிக்கடி வரணும் நல்ல படம் அருமையான வந்து கேமரா ரொம்ப நல்லா இருக்குது மியூசிக்கு சாங் ரொம்ப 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 நல்லா பண்ணியிருந்தாங்க நாலு சாங் இருக்குது நாலு சாங்குமே சூப்பராக இருக்குங்க எல்லாரும் நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க இந்த சமுதாயத்துக்கு ஜாதி சம்மந்தமான விஷயங்கள் ஏற்றத்தாழ்வு இங்கே நடக்கிற அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் இல்லை ஓட உடம்புலோட ரத்தங்கார என் உடம்புல ரத்தம் எல்லாம் கிடையாது எல்லாம் ஒரே ரத்தம் மாதிரி இந்த படத்தை வந்து முடிச்சிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு டேரெக்டர் நடிச்சவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி படங்களுக்கு மக்கள் நீங்கள் முக்கியம் முக்கியத்துவம் கொடுக்கணும் தேட்டருக்கு வந்து படம் பார்க்கணும் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை நீங்கள் திரையில் பார்க்குவேன் வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி இந்த படம் பார்த்தேன் நான் அடேசு கருத்துக்கள் எல்லாமே ரெமினிஸ்ட் கருத்துகள் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்பான கருத்துகள்லாம் அழகாக இருக்குங்கிறமா பண்ணியிருக்காங்க நான் இதில் பார்க்கறதே பற்றவர் இன்டர்வல் அண்ட் கிளைமாக்ஸ் ரொம்ப அற்புதமாக இருந்தது மடித்தவங்களாம் சூப்பராக இருந்தேன் அது எல்லாமே அதில் முக்கியமாக வந்து ஹீரோ ஹீரோயின் இன் இந்த வில்லன் கேரக்டர் சூப்பராக பண்ணியிருந்தேன் ரொம்ப ரொம்ப பிடிச்சது ஒரு எனக்கு பார்க்கும்போது பார்க்க இதோட டேரியல் பழங்கி பண்ணலாம் இருந்தது இல்லை அந்த அளவுக்கு பிடிச்சது ரொம்ப அருமையான கருத்துக்கள் லெமனிக்கு கண்டிப்பாக தேவை கண்டிப்பாக இந்த படம் வந்து மக்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும் படங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது இந்த படத்தில் எல்லா அம்சமே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டீமுக்கு இனிய வாழ்த்துக்கள் நன்றி சமுதாயத்துக்கு தேவையான நிறைய நல்ல கருத்துக்கள் இதில் இருக்கு சமுதாயம் சமுதாய மாற்றத்துக்குரிய நிறைய கருத்துக்கள் தைரியமாக சொல்லியிருக்காங்க வாழ்த்துக்கள் இந்த படம் நல்லபடியாக வெற்றி பெறணும் வாழ்த்து சொல்லுங்க யார் போட்டுக்கோடு இந்த மூவியோட டைட்டில் மாதிரியே இட்ஸ் த்ராட் தாட் ப்ரொவோக்கிங் மூவி நல்ல மெசேஜ் நம்ம என்னதான் இந்த ஜென்ரேஷனில் ஈக்குவலிட்டி எல்லோருமே ஈக்குவல் அப்படின்னு நினச்சாலும் இன்னும் இந்த ப்ராக்டிஸ் காஸ்ட்டு அதெல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க ஸோ இது நல்ல மெசேஜ் உள்ள படம் எல்லோரும் கண்டிப்பாக போய் பார்க்கலாம் ஸோ ஆல் தி பெஸ்ட் த என்டையர் டீம் பசங்க வந்து நல்லா ஒரு பக்கத்துக்கு ஒரு சேர வேண்டிய அவசரம் மாதிரி இருந்துச்சு ஒரு படம் முடியாது ஒரு ஹீரோ சொல்றாரு கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிராக்டிக்கலா வந்து நம்மளால அதெல்லாம் தட்டி கேட்க முடியாது பட் ஒரு ஹீரோ வந்து தட்டி கேக்கிறாரு போது பாக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கு இதெல்லாம் நிகழ்வாக நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் ஹீரோவை நடிச்சவரும் புதுசாக நடிச்சிருக்காரு பட் துன்பமாக தெரியல அதே மாதிரி வில்லன் கேரக்டரும் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு இப்போ தான் சொன்னாங்க நான் அவர் தான் டேரக்ட் பண்ணேன் ஸோ ரெண்டு கேரக்டரும் வந்து போர்ட்டி போட்டு நடிச்சிருக்காங்க இந்த படம் ரொம்ப எதார்த்தமாக லைவாக இருக்கு இதில் ஒரு சின்ன பையன் நடிச்சிருந்தான் அந்த பையன் ரொம்ப சூப்பராக வந்து லென்த்து நம்ம ஒரு ஆர்டிஸ்ட் தெரியும் அவ்வளோ லென்த்து டைலாக் வந்து அவன் வந்து அழகாக நடிச்சிருக்கா அப்படினா இந்த பையனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த குழுவுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அந்த படம் வெற்றி அடைக்கணும் எல்லாம் நான் ஆண்ட வேண்டிக்கிறேன் வசனங்களுக்காக பாராட்டப்பட வேண்டிய ஒரு படம் இருக்குது வசனம் ரொம்ப இடத்துல ரொம்ப நிறைய இடங்கள்ல சும்மா கத்தி மாதிரி இருக்குது சாப்பாக இருந்தது அதுலேயும் பர்டிகுலராக அந்த ஹெல்மெட்டு ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வசனம் வந்து ரொம்ப இன்றைக்கி தேவையான ஒரு வசனமாக நான் பார்ப்பேன் மொத்தத்தில் வசனங்கள் இந்த படத்துடைய வசனங்கள் தான் இந்த படத்துடைய பெரிய பலமாக நான் நினைக்கிறேன் இந்த வசனங்களை நீங்கள் போட் பண்ணி பசங்களை நல்லா சொன்னீங்கன்னா அந்த படம் போய் சேரும்னு நான் நம்புறேன் படம் நல்லா இருந்தது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் நெஞ்சை நெகிழ்ந்தாங்க ரொம்ப பெருமைப்பட்டாங்க அவங்க நெஞ்சை நிகழ்ந்து பெருமையாக பாராட்டினது நான் பெரிய விருதுகளுக்கு சமமாக நினைக்கிறேன் நீ படிக்கிற புத்தகத்தை சொல்லு நீ யாருன்னு சொல்ற சொல்லு நீ யாருன்னு நான் எடுத்த படத்தை பாருங்க நான் யாருன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் நன்றிகள் எல்லோரும் வணக்கம் இந்த படத்தை எனக்கு வந்து சொன்ன விஷயம் எல்லாமே ரொம்ப புரிஞ்சு கதை ரொம்ப நல்லா இருக்கு படம் ரொம்ப நல்லா இருக்கு ஸோ நாங்கள் சொல்றது தான் பாருங்கள் பார்த்துட்டு உங்களோட கருத்து இந்த படத்தோட எடிட்டர் ஸ்ரீராம் விக்னேஷ்னா ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு சொல்லும் சொல்லும்போது வந்துட்டு கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அண்ட் ஒரு வந்துட்டு இதை பற்றி மேக்ஸிமம் வந்துட்டு ஏன்னா இப்போ சொல்லக்கூடாது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு நல்லா வரவேற்பு வரும் ஸோ அதனால டைரக்டர் வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் கணேஷ் இந்த படத்தில் என்ன மிகப்பெரிய கேரக்டர் கொடுத்து அறிமுகப்படுத்தி என்ன என் எனக்குள்ள இந்த கேரக்டரை வெளிப்படுத்தி கொண்டு இந்த டேரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கேன் அதோட ஒளிப்பதிவு ஜான்சன் சார் மிக துல்லியமாக அந்த லொக்கேஷன்லாம் பார்த்து அருமையாக செலெக்ஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏரியாவை பார்த்து அந்த அளவுக்கு ஒளிப்பொதிவு துல்லியமாக எடுத்திருக்காரு என்னையும் அந்த கேரக்டரை ஒரு வடிவமைப்பாக காமிச்சிருக்கிறதுக்கு மிக நன்றி அவருக்கும் நன்றி தெரிஞ்சுக்கிறேன் ரெண்டாவது வி துரை சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர் உனக்கு அடையாளமே தெரியல இப்போ இருக்கிற இதுக்கும் நீ ஃப்ரேம்ல பார்க்கறதுக்கு அடையாளமே தெரியல அந்த அளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விசேத் துறை சார் ரொம்ப நிகழ்வா பேசினாங்க அப்புறம் பாபு சார் வந்து அவரும் நல்லா ரொம்ப நிகழ்வா பேசினாரு கேரக்டர் நல்லா பண்ணிருக்காரு நான் டேரக்டர் வந்து அந்த நான் கரெக்டா மோன் பண்ணிருக்காரு எனக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு ரொம்ப கடமை போட்டிருக்கா ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்காரு ரொம்ப மீடியா தொழிலாளர்கள் அவங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்காங்க Thank you. Thank you.